KandhaSashti விரதம் என்பது ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதிமை திதியில் தொடங்கி Soorasamharam நிகழும் சஷ்டி திதி வரை 6 நாட்கள் கடைபிடிக்கப்படும். பக்தர்கள் இந்த 6 நாட்களும் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு, பெரும்பாலும் பால் பழங்கள் உண்டு, மனத் தூய்மையுடன் முருகனின் நாமத்தை உச்சரித்து தியானிப்பர். சிலர் 6 நாட்களும் முழுமையாக நீராகாரம் மட்டுமே அருந்தி உபவாசம் மேற்கொள்வர். முருகப்பெருமானின் அருளை பெறுவது, குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக வந்து பிறப்பான் என்ற நம்பிக்கை ஆழமாக உள்ளது. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழியும் குறிக்கிறது. 6ஆம் நாளான Soorasamharam தினத்தன்று பக்தர்கள் பெரும்பாலும் முழு உபவாசம் மேற்கொள்வார்கள். அன்று மாலை முருகன் கோயிலில் Soorasamharam நிகழ்வைக் கண்ட பின்னர் கடற்கரையில், குறிப்பாக திருச்செந்தூரில் கடலில் நீராடி விரதத்தை நிறைவு செய்வார்கள். சஷ்டி விரதம் முடிந்த 7ஆம் நாள் முருகப்பெருமான் தேவேந்திரனின் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொள்ளும் Thirukalyanam நடைபெறும். அன்று விரதம் இருப்பவர்கள் பக்திபூர்வமாக பாயசம் அல்லது இனிப்புடன் அன்னம் உண்டு விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். இந்த KandhaSashti விரதம் நம்மில் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களை அழித்து நம்மை ஞானத்தின் ஒளி நோக்கி அழைத்துச் செல்லும் உறுதியான பாதையை குறிக்கிறது.
முழுக்கதையும் காண கீழே உள்ள வீடியோ லிங்கை கிளிக் செய்யுங்கள்.